வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடைசி காலத்துல தான் வாழ்க்கையை ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொடக்கு போட்டு எண்ணின்னு இருக்காங்க நம்ம ரேவதி. அப்படி நம்ம ரேவதி சொடக்கு போட்டு எண்ணின்னு இருக்க இந்த சமயத்துல எப்படியாவது தான் மகன் கூட கொஞ்சம் காலத்தை கழிக்க கூடாதா, அது ஒரு நாளா இருந்தாலும் சரி ஒரு நொடியா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைப்படுறது தப்புன்னு சொல்லிட்டு சொல்றவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. ஆனா நான் சொல்லுவேன் அது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இத்தனை வருஷமா அது பிரிஞ்சிருந்த மகன் இப்போ கிடைச்சதும் சரி கொஞ்ச நாள் தான் ஃப்ரெண்டுக்கோசரம் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம தான் தான் அம்மான்னு சொல்லிட்டு தெரியாமையே போனாலும் பிரச்சனை இல்லை, அவங்க கூட இருந்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. இதை எப்படியாவது ஒரு மருமகளா இருந்து நம்ம இலக்கிய அதை செஞ்சு விடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனா எந்த ஒரு மருமகளும் இந்த மாதிரி மாமியாருக்கு நல்லது செய்யணும், அந்த குடும்பம் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஆனா அப்படி இல்லைங்க, நம்ம இலக்கியா ரொம்பவே தங்கமான பொண்ணு, பக்குவமான பொண்ணு. இந்த மாதிரி பக்குவமும் ஒரு பக்கம் இந்த மாதிரி குணமும் யாருக்குமே வராது. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சு திங்க் பண்ண இருக்காங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா எல்லாமே தலைகீழ மாறினு இருக்குங்க. இதெல்லாம் எப்படி நாம சொல்ல போறோம், எப்படி புரிய வைக்க போறோம்னு சொல்லிட்டு புரியாம நம்ம ஜானகி ஒரே வார்த்தை முடியாதுன்னா முடியாது, இதை தவிர என்கிட்ட வேற எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேரா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம மருத்துவமனைக்கு போறாங்க. அங்க போயிட்டு அந்த பலகாரத்தெல்லாம் கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்ட உடனே நம்ம ரேவதி இருந்துன்னு இதெல்லாம் ஜானகி செஞ்சதாச்சு, எனக்குன்னு செஞ்சாலா இல்ல வீட்டுல ஏதான ஃபங்க்ஷனு செஞ்சாலா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாவே கேக்குறாங்க. உங்களுக்கும் தான் செஞ்சாங்க, உங்க மேல உயிரே வச்சுன்னு இருக்காங்க. ஆனா என்ன பண்றது, வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு மட்டும் முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வீட்டுக்கு வந்தாவே அவ எதுவும் சொல்ல மாட்டா, நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நான் எங்கேயாவது போய் அனாதை போனமாவே செத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசு விட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ஒரு பக்கம் கடுப்பான நம்ம இலக்கியம் வந்து வாங்க அத்தை போலாம், என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு போறாங்க. இந்த விஷயம் எப்படியோ காத்து வாக்கல நம்ம தலைவன் கௌதமுக்கு போயிருது. அவர் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, கூட்டிட்டு வா, நம்ம அம்மா மாதிரி தான் அவங்களும், எனக்கு ரொம்பவே பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார சொல்றாரு. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வண்டி புர்ருன்னு போகுது, இந்த சவுண்ட்ல நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. அதனால நான் பேசி அதை உங்களால கவனிக்க முடியலன்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதை நீங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்கோசரம் அந்த பத்து செகண்டே என் வாயை அடக்கிக்கிட்டு பேசாம இருந்தேன். எங்க பார்த்தாலும் டிராபிக் டிராபிக் டிராபிக், அந்த மாதிரி ரோடெல்லாம் பார்த்தா ரோடெல்லாம் தேவன் தே அப்படின்ற கான்செப்ட் தான் போயின்னு இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்ல ஏதாவது பிழை திருத்தம் அந்த மாதிரி எதனா இருந்தால் மறக்காம சொல்லிவிட்டு போங்க. பேச்சிலும் சரி நினைத்தாலும் நாம் பிழை திருத்தத்தை நம்ம மாற்றிடலாம். ஸோ நண்பர்களே மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா. நானும் தூங்க போகிறேன், அவ்வளோதான். Good night.